நான் இப்பொழுது நான்காம் வகுப்பு படிக்கிறேன். நான் காமராஜர் ஐயா பற்றி பாடல் பாட போகிறேன். கண்ணில கண்டார், கண்ணில கண்டார் கண்ணீர் வருதே கர்ம வீரரே எங்கள் காமராசரே. இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். கண்ணில கண்டார், கண்ணில கண்டார் கண்ணீர் வருதே கர்ம வீரரே காமராசரே. இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். மத்தியான சோத்தத்தான் மருந்தும் தின்னதில்ல, மத்தியான சோத்தத்தான் மருந்தும் தின்னதில்ல. இப்ப கலர் கலரா அமுதமாக கிடைக்குது, சோறு கலர் கலரா அமுதமாக கிடைக்குது. சீருடைய தச்சு கொடுத்து செலவு செய்ய நதியில, சீருடைய தச்சு கொடுத்து செலவு செய்ய நதியில். சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தராங்க ஐயா, சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தராங்க. புத்தகத்தோட ஜாமெண்ட்ரி புதிய புதிய திட்டங்களா, புத்தகத்தோட ஜாமெண்ட்ரி புதிய புதிய திட்டங்களா. என் மனசு குளிர குளிர இப்போ உங்களை தான் நினைக்கிறேன். என் மனசு குளிர குளிர இப்போ உங்களை தான் நினைக்கிறேன். கண்ணில கண்டார், கண்ணில கண்டார் கண்ணீர் வருதே கர்ம வீரரே எங்கள் காமராசரே. இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நீ இருந்த காலத்துல நான் பிறந்திருக்க கூடாதா? நீ இருந்த காலத்துல நான் பிறந்திருக்க கூடாதா? அதை நினைச்சு நினைச்சு ஏங்கி ஏங்கி அழுகுறேன். அதை நினைச்சு நினைச்சு ஏங்கி ஏங்கி அழுகுறேன். ஆளு மட்டும் உயரம் இல்ல, ஆளுமையும் உயரம்தான். ஆளு மட்டும் உயரம் இல்ல, ஆளுமையும் உயரம். இந்த கருப்பான தங்கத்துக்கு கதறு வேட்டி ரெண்டு தான். இந்த கருப்பான தங்கத்துக்கு கதறு வேட்டி ரெண்டு தான். புத்தக சுமையை தூக்கினா சுமை எனக்கு சுமையே புத்தக சுமைய தூக்கினா சுமை எனக்கு சுகமாயா, நல்லறிவு நாங்க பெற எந்த சுமையை தூக்குனீங்களே, நல்லறிவு நாங்க பெற எந்த சுமையை தூக்குனீங்களே. கண்ணில கண்டார், கண்ணில கண்டார் கண்ணீர் வருதே கர்ம வீரரே எங்கள் காமராசரே. இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். கண்ணில கண்டார், கண்ணில கண்டார் கண்ணீர் வருதே கர்ம வீரரே எங்கள் காமராசரே. நன்றி.